திரைப்பட நடிகர்கள் விஜய் மற்றும் அஜித் போன்ற முக்கிய தலைவர்கள் மூலம் ரசிகர்கள் மது பழக்கத்திற்கு அடிமையாகும் சூழ்நிலை தமிழ்நாட்டில் உண்டாகி வருவதாக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை கேள்வி. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் மைதானம் அருகில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் அவர்கள் தலைமையில் திரைப்பட சினிமா நடிகர் நடிகைகள் மூலம் ரசிகர்கள் ரசிகர்கள் என ஒரு சிலர் மதுவை குடிப்பதை கைவிடக் கோரியும் கள்ளக்குறிச்சி விஷ கள்ளச்சாராயம் போதை பழக்கத்தை கைவிடக் கோரியும் தமிழக அரசு மதுக்கடைகளை அகற்றி கள்ளுக்கடை திறக்க கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திரைப்பட நடிகரான நடிகர் விஜய், அஜித் முக்கிய தலைவர்களால் இளைஞர்கள் மது பழக்கத்தினால் வாழ்க்கை இழந்துள்ளதாகவும் கூறினார்.
தமிழ்நாடு வியாபார சங்க பேரு போயிட்டு இருக்கும், எதுக்கு கள்ளு கடை திறக்கணும் ஒரு கேள்வி வரும். அப்போ போதைக்கு மாற்று போதையா? இதை நான் சொல்ல, மதிப்பிற்குரிய புத்திசாலி அமைச்சர் முத்துசாமி சொல்றார், குடிநோயாளிகள் குடியை நிறுத்திட்டா அவங்களால கஷ்டமா இருக்கும், அதனாலதான் நாங்க அமல் விலக்க மது விலக்க அமல்படுத்தல. கனிமொழி சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னே எல்லா மது கடைகளையும் மூடிடுவோம், திமுகவினர் நடத்தும் மது ஆலைகளையாவது மூடுவோம் அப்படின்னாங்க. அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல, இப்ப நீங்க மைக்கு நீட்டா ஓடி போயிடுறாங்க. இந்த கேள்விகளை அவங்களை கேட்கணும். கள்ளுக்கடைகள் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி குடிநோயாளிகள் உடனே குடியை நிறுத்திட முடியாது. அப்போ அவர்களுக்கு ஒரு கால அவகாசம் தேவை. அந்த கால அவகாசம் போதை ஆசிரமைகளை ஓரளவு நல்வழிப்படுத்தும். அதாவது நம்ம துரைமுருகன் சொன்ன மாதிரி டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு கிடையாது. ஒரு அமைச்சர் பேசுற பேச்ச பாருங்க, டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு கிடையாதான், அதனால கள்ளச்சாராயத்தை போய் குடிக்கிறான். தமிழ்நாட்டில் இருக்க ஏழரை கோடி மக்களை இந்த நாட்டில் ஆளுகின்ற அமைச்சர்களை இப்படி கேவலப்படுத்தினா அடுத்த ஸ்டேட்காரன் நம்மளை எப்படி பார்ப்பான்? அவ்வளவு ஒரு இழிவான அரசியல் இங்க இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் கள்ளுக்கடைகளை மூடினார். எதுக்கு மூடினாரு? எனக்கு இன்னைக்கு வரையும் விட தெரியல. அவரை வந்து பெரிய அளவுல சொல்றாங்க, கல்லுண்ணாமை வள்ளுவர் சொன்னாரு, அதனால அப்படி இருக்கும்.
கேம கொஞ்சம்
அப்ப கள்ளச்சாராயம் குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? சாராயத்தை குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? எதுக்கு கள்ளச்சாராயத்தை மூட மாட்டேன்றீங்க? ஜெகத் ரட்சகன், எ வ வேலு, டி ஆர் பாலு, மிடா சசிகலா, எல்லா கட்சிகளும் சாராய ஆலை நடத்துறீங்க. மாச கணக்குல வருஷ கணக்குல பல்லாயிரம் கோடி வருமானம் வருது, அதனால மூட மாட்டேன்றீங்க. அப்போ எளிய விவசாயிகள் எங்க பிழைத்திருவாங்களோ? நாங்களாம் தென்னகத்திலிருந்து வந்தவங்க. தென்னகத்துல இருந்து நாங்க எதுக்கு வந்தோம்? அங்க எங்களுக்கு பிழைப்பு வானம் பொய்த்தது. சரி, பணம் ஏறி கல் ஏறிக்காத நாங்க பொழைச்சிக்கலாம் வாய்ப்பு இல்லை. அங்க இருந்து இங்க சென்னைகள்ல அகதிகளாக வந்தோம் நாங்க. உண்மை தானே? தமிழ்நாடுலாம் சென்னையில வரும்போது எவ்வளவு பிரச்சனை வரும். கடை வைக்கும் போது வெளியூர்காரன் உள்ள வந்து கடை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பல பாட்டில்கள் கடைகள் உடைக்கப்பட்டன. அதற்காக எங்க தலைவர் முத்துக்குமாரால் தொடங்கப்பட்டதுதான் சென்னை சென்னை புறநகர் வணிகர் சங்கம் பேரவை. அதுதான் வணிகர் சங்கத்தோட வரலாறு, சும்மா கிடையாது. ஓகேங்களா? இன்னைக்கு மறுபடியும் அதே பிரச்சனை. கஞ்சா அடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான், கடையில போய் மாமூல் கேட்கிறான், பாட்டில உடைக்கிறான்.